வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் hmm eight seven zero seven two seven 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 eight three இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம்.
முன்னுரை. கிறிஸ்தவ விசுவாசத்தில் ஆசீர்வாதம் என்ற சொல் அடிக்கடி பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் அதன் உண்மையான பொருள் என்ன? அது உலகப் பொருட்களால் வரும் செல்வமா அல்லது கிறிஸ்துவுக்குள் கிடைக்கும் ஆவிக்குரிய ஈவுகளா? ஆபிரகாமுக்கு கிடைத்த ஆசீர்வாதம் என்பது பொருட்செல்வமா அல்லது ஆவிக்குரிய நன்மையா? இந்த விவாதத்தை மையமாக வைத்து ஒரு போதகருக்கும் ஒரு சாமுவேலுக்கும் இடையே நடக்கும் உரையாடலாக இது தொகுக்கப்பட்டுள்ளது. வசனங்களின் ஆதாரத்தோடு தங்கள் கருத்துக்களை இருவரும் எவ்வாறு முன்வைக்கிறார்கள் என்பதை இதில் காணலாம்.
காட்சி: தேவாலயம். நேரம் ஒரு ஞாயிற்றுக்கிழமை காலை ஆராதனை. தேவாலயம் நிரம்பி வழிகிறது. மேடையில் போதகர் ஆசிர்வாதம் நிற்கிறார். சபை மக்கள் ஆர்வத்துடன் அவரை பார்க்கிறார்கள். போதகர் ஆசிர்வாதம் உற்சாகமான குரலில் கைகளை அசைத்து.
போதகர் ஆசீர்வாதம். தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆபிரகாம் எப்படி பெரிய சீமானாக ஆசீர்வாதம் பெற்றவனாக இருந்தாரோ, அதேபோல் கர்த்தர் உங்களையும் உலகப் பொருட்களால் செல்வத்தால் ஆசீர்வதிப்பார். நீங்கள் ஆசீர்வாதம் பெற்றவர்கள். ஆதியாகமம் பதிமூன்று இரண்டில் வாசிக்க கேட்போம்.
ஆதியாகமம் பதிமூன்று அதிகாரம் வசனம் இரண்டு. ஆபிராம் மிருக ஜீவன்களும் வெள்ளியும் பொன்னுமான ஆஸ்திகளை உடைய சீமானாய் இருந்தான்.
சபை மக்கள் ஒரே ஆர்ப்பாட்டம் மற்றும் கைத்தட்டலும் ஆமேன் என்று சொன்னார்கள்.
போதகர் ஆசீர்வாதம் உற்சாகமாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆபிரகாமை பாருங்கள். ஆதியாகமம் பதிமூன்று இரண்டில் ஆபிரகாம் ஆடு மாடுகளும் வெள்ளியும் பொன்னுமுள்ள ஆஸ்திகளிலே பெரியவனாயிருந்தான் என்று சொல்லுகிறது. இன்று உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தம். உங்கள் கடன்கள் தீரும். வாடகை வீட்டில் இருந்தால் சொந்த வீடு கிடைக்கும். உங்கள் வங்கிக் கணக்குகள் நிரம்பும். கார்கள், வீடுகள், சொகுசு வாழ்க்கை. இந்த வருடம் நீங்கள் கோடீஸ்வரர்கள். ஆமேன் என்று சொல்லுவோமா?
அந்த நேரத்தில் பின்வரிசையிலிருந்த சாமுவேல் எழுந்து நிற்கிறான்.
ஐயா, நீங்கள் சொல்வது ஆசீர்வாதம்தான். ஆனால் இயேசுவே லூக்கா பனிரெண்டு பதினைந்தில் ஒருவனுக்கு எவ்வளவு திரளான ஆஸ்தி இருந்தாலும் அது அவனுக்கு ஜீவன் அல்ல என்று சொல்லுகிறார். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் பொருள் சார்ந்ததல்ல, அது ஆவிக்குரியது.
போதகர் ஆசிர்வாதம் சற்று கோபமாக.
தம்பி சாமுவேல், நீ என்ன சொல்ல வருகிறாய்? ஆபிரகாமுக்கு கிடைத்தது ஆசீர்வாதமில்லை என்று சொல்கிறாயா?
சாமுவேல் அமைதியுடன் பேசத் தொடங்கினான்.
ஐயா, இயேசு புதிய ஏற்பாட்டில் உலகப் பொருட்களை குறித்து எச்சரித்தே பேசியிருக்கிறார். மத்தேயு ஆறு பத்தொன்பதில் இயேசு பூமியிலே உங்களுக்கு பொக்கிஷங்களை சேர்த்து வைக்க வேண்டாம் என்று ஏன் சொன்னார் தெரியுமா? ஏனென்றால் இங்கே பூச்சியும் துருவும் அவைகளை கெடுக்கும், இங்கே திருடரும் கன்னமிட்டு திருடுவார்கள். ஆனால் அவர் பரலோக பொக்கிஷத்தையே தேடச் சொன்னார். பரலோகத்தில் சேர்க்கப்படும் பொக்கிஷங்களுக்கு அழிவு இல்லை. லூக்கா ஆறு இருபத்தி நாலில் இயேசு, ஐஸ்வர்யவான்களே உங்களுக்கு ஐயோ, உங்கள் ஆறுதலை நீங்கள் அடைந்து தீர்ந்தீர்கள் என்று வெளிப்படையாகச் சொன்னார். இதன் பொருள் என்னவென்றால், உலகப் பொருட்களில் மட்டுமே திருப்தியை தேடுகிறவர்கள் இந்த உலகத்திலேயே தங்களுக்குரிய ஆறுதலை அடைந்து விட்டார்கள். இனி தேவனுடைய ராஜ்யத்தில் அவர்களுக்கு இடமில்லை என்று இயேசு எச்சரிக்கிறார். மார்க்கு பத்து இருபத்தைந்தில் ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிப்பதை பார்க்கிலும் ஒட்டகமானது ஊசியின் காதிலே நுழைவது எளிதாயிருக்கும் என்று போதித்தார். அப்படியென்றால் பணக்காரர் யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது என்று இயேசு தெள்ளத் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். மேலும் தேவன் இந்த மனிதனை எப்படி மீட்க முடியும் என்று இயேசு சொல்லி கேட்டுக்கொள்ளுங்கள். இயேசு ஏன் இப்படி ஒரு கடுமையான உதாரணத்தை சொன்னார்? ஏனென்றால் பணத்தின் மீதான ஆசை ஒரு மனிதனின் இருதயத்தை கடினப்படுத்தி அவனை தேவனிடமிருந்து விலக்கி விடுகிறது. பணம்தான் தனக்கு எல்லாவற்றையும் தரும் என்று எண்ணும்போது அவன் தேவனை நம்புவதை விட்டுவிடுகிறான்.
போதகர் ஆசிர்வாதம் கோபத்துடன் சாமுவேலை நோக்கிக் கொண்டிருந்தார். இன்னும் சாமுவேல் பேசத் தொடங்கினான்.
ஐயா, உலக பொருட்கள் ஒரு அடையாளம் மட்டுமே. இரண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பதில் சொல்லுகிறது, அவர் ஐஸ்வர்யம் உள்ளவராயிருந்தும் உங்களுக்காக தரித்திரரானார். நீங்கள் அவருடைய தரித்திரத்தினாலே ஐஸ்வர்யவான்களாகும்படிக்கு இதுவே ஆவிக்குரிய ஐஸ்வர்யம். மேலும் கலாத்தியர் மூன்று பதினான்கில் சொல்லப்பட்டுள்ளது, ஆபிரகாமின் ஆசிர்வாதம் கிறிஸ்துவினால் புறஜாதியாருக்கு உண்டாகும்படிக்கும் ஆவியின் வாக்குத்தத்தம் விசுவாசத்தினாலே நமக்கு கிடைக்கும்படிக்கும் என்று தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. இங்கு நாம் உலகப் பொருட்களால் ஐஸ்வர்யவான்களாவோம் என்று சொல்லப்படவில்லை. கிறிஸ்துவுக்குள் நாம் ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தை அடைவதையே இது குறிக்கிறது. பவுல் அப்போஸ்தலர் ஒன்று தீமோத்தேயு ஆறு எட்டில் உண்ணவும் உடுக்கவும் நமக்கு உண்டாயிருந்தால் அது போதுமென்றிருக்க கடவோம் என்றும் சொல்கிறார். இந்த உலகப் பொருட்களில் நாம் திருப்தி அடைவதை விட ஆவிக்குரிய வாழ்வில் நாம் திருப்தி அடைவதே முக்கியம். மேலும் ஆபிரகாமின் ஆசிர்வாதம் என்பது உலகப் பொருட்களால் வரும் செல்வம் அல்ல, அது இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு கிடைக்கும் பரிசுத்த ஆவியானவரை குறிக்கிறது. ஆகையால் உண்மையான ஆசிர்வாதம் பரிசுத்த ஆவியானவர்.
போதகர் ஆசிர்வாதம் கோபமாக குரல் உயர்த்தி.
சாமுவேல், போதும். இங்கே நான் தான் போதகர். நீ என்ன எனக்கு போதனை செய்ய வந்திருக்கிறாயா? நான் சொல்வதுதான் சத்தியம். உன் சொந்த ஞானத்தை இங்கு பேசாதே. உன் வார்த்தைகள் மக்களை குழப்புகின்றன. சாத்தான் உன்னை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறான். கர்த்தர் தம்முடைய பிள்ளைகளுக்கு இரட்டிப்பான நன்மைகளை தர வல்லவர். இந்த உலக ஆசீர்வாதங்களை நான் ஏன் போதிக்கக் கூடாது? இது தேவனுடைய வார்த்தை. நீ இங்கு பேச அனுமதித்தது என் தவறு.
மக்கள் கூட்டத்தை பார்த்து, இவன் சொல்வதைக் கேட்காதீர்கள். இது ஆவிக்குரிய ஏழ்மையை போதிக்கிறது. நான் சொல்கிறேன், நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் ஐஸ்வர்யவான்களாக இருப்போம்.
சபையில் அமைதி நிலவுகிறது. சிலர் சாமுவேலை இரக்கத்துடன் பார்க்கிறார்கள். ஆனால் சாமுவேல் அமைதியுடன் புன்னகையுடன் நிற்கிறான். சாமுவேல் உரக்க வாசிக்கிறான்.
ஐயா, எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம். அவர் கிறிஸ்துவுக்குள் உன்னதங்களிலே ஆவிக்குரிய சகல ஆசீர்வாதத்தினாலும் நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இதுவே உண்மையான ஆசீர்வாதம். மற்றும் பணத்தின் மீதான ஆசையே எல்லா தீமைகளுக்கும் காரணமாக இருக்கிறது. இந்த ஆசையால் சிலர் விசுவாசத்தை விட்டு விலகி பல வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறார்கள். அதேபோல் இழிவான ஆதாயத்திற்காக தவறான போதனைகளைச் சொல்லி முழு குடும்பங்களையும் ஏமாற்றி அவர்களுக்கு பெரும் அழிவை கொண்டு வருகிறார்கள். ஒரு உண்மையான ஊழியன் பணத்தை பற்றி போதிக்காமல் இயேசுவின் சத்தியத்தை மட்டுமே போதிக்க வேண்டும். வசனம். பண ஆசையே சகல தீமைகளுக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவக் குத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஒன்று திமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாம் வசனம். இழிவான ஆதாயத்திற்காக தகாதவைகளை உபதேசித்து முழு குடும்பங்களையும் கவிழ்த்து போடுவதற்படியால் அவர்களுடைய வாயை அடைக்க வேண்டும். தீத்து ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
போதகர் ஆசீர்வாதத்தின் கோபத்தை பார்த்து சபை மக்கள் ஒருவித அதிர்ச்சியில் அமைதியாகிவிட்டனர். சிலர் சாமுவேலை பரிதாபமாக பார்க்கிறார்கள். சிலர் ஆசீர்வாதத்தின் கோபத்துக்கு பயந்து தலையை குனிந்து கொள்கிறார்கள். சாமுவேல் அமைதியாக தன் இருக்கையில் சென்று அமர்கிறான். அவன் முகத்தில் எந்த பயமும் இல்லை, மாறாக ஒரு அமைதி இருந்தது.
உண்மையான ஆசீர்வாதம் என்பது உலகப் பொருட்களினால் வருவதல்ல. உலகப் பொருட்கள் தேவனால் அருளப்படலாம். ஆனால் அவை நம்முடைய விசுவாசத்தின் அடிப்படை இல்லை. இயேசு கிறிஸ்துவும் அப்போஸ்தலர்களும் போதித்த ஆசீர்வாதம் என்பது ஆவிக்குரியது. அதாவது பாவ மன்னிப்பு, நித்திய ஜீவன், தேவனுடனான உறவு மற்றும் பரிசுத்த ஆவியானவரின் வரங்கள் போன்றவையே உண்மையான ஆசீர்வாதங்கள். லூக்கா பனிரெண்டு பதினைந்து, ரெண்டு கொரிந்தியர் எட்டு ஒன்பது, எபேசியர் ஒன்று மூன்று போன்ற வசனங்கள் ஒரு மனிதனின் வாழ்க்கை அவனது செல்வத்தின் திரட்சியில் இல்லை என்பதையும், இயேசு நமக்காக ஐஸ்வர்யத்திலிருந்து தரித்திரராகி ஆவிக்குரிய ஐஸ்வர்யத்தை நமக்குத் தந்தார் என்பதையும், நாம் கிறிஸ்துவுக்குள் எல்லா ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்பதையும் தெளிவாக கூறுகின்றன.
எனவே உலகப் பொருட்களின் மீதான ஆசை ஒருபோதும் விசுவாசத்தின் மையமாக இருக்கக்கூடாது. மாறாக மத்தேயு ஆறு முப்பத்தி மூன்றின் படி முதலில் தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுவதே விசுவாசிகளின் தலையாய கடமையாகும்.
இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இப்படிப்பட்ட சபைகளுக்கு நீங்கள் சென்று கொண்டிருந்தால் தயவு செய்து அந்த சபைக்கு போவதை நிறுத்திவிடுங்கள். ஏனென்றால் அது இயேசு கிறிஸ்துவின் புதிய உடன்படிக்கையின் சபை அல்ல. செழிப்பை குறித்து, ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிற சபைகள் அத்தனை சபைகளும் அத்தனை போதகர்களும் அந்தி கிறிஸ்துவின் ஏஜென்ட்டுகள். அதனால் அவர்களுக்குள்ளிருந்து சத்தியம் வராது. காலப்போக்கில் உங்களுக்கு வெளிப்படும். அப்படிப்பட்ட சபைகளில் நோய்கள், பாவங்கள், பிரச்சனைகள் எல்லாம் இருக்கும். உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படும். நீங்கள் நம்பியிருக்கிற இந்த போதகம் காலப்போக்கில் வெளிப்படும். நிச்சயமாக உங்களுக்கு சோதனை வரும். அந்த சோதனை நோயின் மூலமாகவும் ஆக்சிடென்ட் மூலமாகவும் மற்றும் இழப்புகள் மூலமாகவும் வரும். அப்போது நீங்கள் நம்பியிருந்த இந்த விசுவாசம் உங்களுக்கு கை கொடுக்காது. நீங்கள் ஜெபிப்பீர்கள், அழுவீர்கள், ஒரு மாற்றமும் உங்களிடத்தில் ஏற்படாது. ஏனென்றால் நீங்கள் விசுவாசத்துக்குள் இல்லை. விசுவாசம் என்பது இயேசு கிறிஸ்துவின் போதனையில், அவருடைய உபதேசத்தில், அவரை பின்பற்றுகிற ஜனங்களிடத்தில் மட்டும்தான் அந்த விசுவாசம் நிலைத்து நிற்கும். சோதிக்கப்படும்போது அதில் ஜெயம் கொள்வீர்கள். நன்றி.